தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். 2025 அடியெடுத்து வச்சாச்சு. இது அடியெடுத்து வச்சோன்னே எல்லாருடைய சிந்தனையுமே அடுத்த கட்ட வளர்ச்சியும் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கும் வழி தேடி தான் நம்ம ஓட போகிறோம். இப்பேற்பட்ட சூழலில் நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்யும் பொழுது, அது குல தெய்வங்களை வழிபாடு செய்யும் பொழுதும், நம்முடைய ராசிக்குரிய தெய்வங்களை வழிபாடு செய்யும் பொழுதும், நமக்கு பல தடைகள் இருந்தாலும், பல தடுமாற்றங்கள் இருந்தாலும், இன்னல்கள் இருந்தாலும் எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. நம்பிக்கையும் மன தைரியமையும் நேர்மையும் நம்முடைய சூழல்களையும் தெய்வ வழிபாடு என்ன பண்ணால் விதியை கூட வெல்லக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்பேற்பட்ட அமைப்பு அவங்கவுங்க ராசிக்குரிய உபசாயன தெய்வ வழிபாடுன்னு சொல்லக்கூடிய அற்புதமான வழிபாடு ஒன்று இருக்குதுங்க. அது என்னன்னா, குல தெய்வத்துக்கு நிகரான வழிபாடு. நீங்கள் வந்து கண்ணை மூடி வேண்டி உங்களுடைய பிரார்த்தனையை வச்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் அந்த தெய்வம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அப்பேற்பட்ட தெய்வ வழிபாடு தான் உபசன வழிபாடுன்னு சொல்லக்கூடிய தெய்வ வழிபாடு. அப்பேற்பட்ட தெய்வ வழிபாடு இந்த 2025 மேச ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான வழிபாடு செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மகாலட்சுமி வழிபாடு. அந்த மகாலட்சுமி அப்படிங்கிறது பழனியில் வந்து ஆவணங்குடியில் வேலப்பர் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோயிலில் வந்து மகாலட்சுமி சன்னிதானம் இருக்குது, உள்ள தெய்வ சிலை இருக்குது. அங்கே போய் அந்த மகாலட்சுமி வழிபாடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்குரிய அந்த உபசாயன வழிபாடு அப்படின்னு நீங்கள் பண்ணும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் வேண்டியது எதிர்பார்த்தது எல்லாமே நடக்குங்க. அதை வந்து மறக்காமல் வருஷத்தில் ஒரு 2 முறை பண்ணுங்க. ஃபஸ்ட்டு இயர் தொடக்கத்தில் ஒரு முறை போங்க, ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் ஒரு முறை போங்க. கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவாக இருக்க போது கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து வெளிநாட்டிலையோ வெளியூர்லேயோ இல்லை போக முடியாத சூழல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, வீட்லேயே உங்களுடைய வீட்டில் ஒரு கடுகு எண்ணெய் வாங்கிக்கிங்க. கடுகு எண்ணெயில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு திரி ஒன்று போட்டு கிழக்கு உமா அல்லது வடக்கு உமா வந்து அந்த திரி இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஒரு கீழே வந்து ஒரு பச்சரிசியில் அந்த கடுகு எண்ணெய் இருக்கக்கூடிய விளக்கு மேலே வச்சுடுங்க. வச்சுட்டு தீபம் வந்து தொடர்ச்சியாக வாரத்தில் ஒரு முறை வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு 7 வாரம் முடிஞ்ச அளவுக்கு போடுங்க. அந்த 7 வாரத்தில் ஏதாவது ஒரு வாரம் உங்களுக்கு தடைப்பட்டுச்சு அப்படின்னா மறுபடியும் திரும்பியும் நீங்கள் ஒரு 7 வாரம் கண்டிப்பாக பண்ணணும். இந்த மாதிரி சூழலை உருவாக்கிங்க. வீட்டில் சுத்தம் இல்லை அப்படின்னாலோ அல்லது வெளியூர் பயணங்களை செய்யணும், இல்லை அடிக்கடி நான் வெளியூர் போகிற மாதிரி சூழல் வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் குறைந்தது ஒரு 3 வாரங்களுக்கு மட்டுமாவது போடுங்க. கண்டிப்பாக ஒரு ஃபாஸ்ட் ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இதை 2025 பண்ணி வாங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி தொழிலும் குடும்பமும் மேலும் மேலும் வளர்றதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. தெய்வம் உங்கள் கூட துணையாக நிற்கும். எதை பற்றியும் சிந்திக்க வேண்டாம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.